செட்டிநாடு காரைக்குடி ஸ்பெஷல் கருணைக்கிழங்கு மசியல் பார்க்கலாமா? இதை நிறைய ஊர்ல சேப்பக்கிழங்குன்னு கூட சொல்லுவாங்க. நாக்கரிக்குங்கிறதுக்காகவே நிறைய பேர் இதை செய்ய மாட்டாங்க. நல்லா பழைய கிழங்கா பார்த்து எடுத்தோம்னா நமக்கு நாக்கரிக்கிற பிரச்சனை வராது. இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்குவோம். ஒரு ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மேஷ் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் சோம்பு, பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் தக்காளி போட்டு மஞ்சத்தூள், மிளகாய் தூள்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற கருணைக்கிழங்கையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் கூட புளி ஊற்றிக்கலாம். அப்போதான் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். புளி கரைச்சல் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விட்டோம்னா மசியல் ரெடி. கொஞ்சம் இறக்கும் போது நம்ம ஒரு கரண்டி நல்லெண்ணெய் மேலாப்பில் விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு நம்ம இறக்குனோம்னா மசியல் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நல்லா சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.